Welcome to Manthiralayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, கணவன் மனைவி வசியம் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக முக்கியமாக நமக்கு சந்தேகம் வருவது இந்த இடம்தான். மந்தார மலையை மத்தாக கொண்டு திருப்பாற்கடலை கடைய ஏன் தேவர்களை மட்டும் பயன்படுத்தாமல் கூட அசுரர்களையும் சேர்த்து கொண்டார்கள்? தேவர்கள் இருவேறு திசையில் நின்று கடந்து இருக்கலாம் அல்லவா? ஏன் அப்படி செய்யவில்லை என்ற கேள்விக்கான பதிலையும் இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக மந்திரத்தை சொல்லி பூவை யாருக்கு கொடுத்தாலும் வசியமாவார்கள். இந்த முறை பற்றியும் இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். முதலில் கணவன் மனைவி வசியம் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். மிகவும் எளிய முறை, மந்திரங்கள் தேவையில்லை. உங்களுடைய மனோசக்தியும் தன்னம்பிக்கையும் இருந்தால் மட்டும் போதும். மிகவும் தன்னம்பிக்கையோடும் நம்பிக்கையோடும் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் நூறுக்கு நூறு சதவீதம் பலிதம் ஆகும். ஏதாவது ஒரு வகையில் சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு செய்யலாம். எந்த சம்பந்தமும் இல்லாத ஒரு நபரை வசியம் செய்ய முடியாது. ஒரு சில நபர்களுக்கு மாந்திரீக ரீதியாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால், அதனால் குடும்பங்கள் பிரிந்திருந்தால் இந்த பரிகாரம் பலிதம் ஆகாது. குடும்பத்துக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு, கிரகத்தால் வரக்கூடிய தச சந்திப்பு, பிரிவினை, மூன்றாவது நபரின் தூண்டுதலால் குடும்பத்தில் பிரச்சனை, காம இச்சைக்காக குடும்பத்தை விட்டு வெறுத்து வேற ஒருவரிடம் சென்று இருந்தாலும் பல நாட்களாக காதலித்து ஏதோ ஒரு வகை தயக்கத்துடன் கால சூழ்நிலை காரணமாக திருமணம் செய்ய மறுத்ததாலோ, இல்லை தோழிகளின் பேச்சை கேட்டு காதலித்தவனை வெறுத்தாலோ, இது போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த பரிகாரத்தை மனப்பூர்வமாக மன நம்பிக்கையோடு செய்யுங்கள். மற்றபடி மாந்திரீக சம்பந்தமாக குடும்பத்தில் பிரச்சனை, காதலன் காதலி பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, இது போன்ற காரியங்களுக்கு அந்த மாந்திரீக கட்டை உடைக்காமல் இந்த தாந்திரீகத்தை செய்தால் பலனளிக்காது. அதையும் கவனத்தில் வைத்து கொள்ளுங்கள். அப்படி ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் உங்களுக்கு அருகில் இருக்கும் மாந்திரீகரை சென்று பாருங்கள். சரி, இப்பொழுது அந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம் என்று பார்ப்போம்.
இந்த பூஜையை வெள்ளிக்கிழமை நாள் அன்று ஆரம்பிக்க வேண்டும். அதற்கு முன்பாக நீங்கள் சம்பந்தப்பட்ட நபரின் பொருள் ஏதாவது இருக்க வேண்டும். காலடி மண், அழுக்கு துணி, நகம், தலைமுடி, உடம்பில் இருக்கும் ஆளுக்கு அப்படி இல்லாத குறைக்கு அவர்களுடைய ஃபோட்டோ, அதுபோன்று ஏதாவது ஒரு பொருளை வைத்து வசியம் செய்ய வேண்டும். இந்த பொருட்களை தயார் செய்துவிட்டு அதன் பிறகு மண்பானம் செய்யும் கொசவரிடம் சென்று பச்சை மண் கலயம் ஒன்று வாங்கி கொள்ளுங்கள். கொஞ்சம் பெரிய சைஸ் ஆக இருக்க வேண்டும். அவர்களிடத்திலேயே மண்பானை சுள்ளி சாம்பல் என்று கேளுங்கள். அதையும் வாங்கி கொண்டு பச்சரிசி மாவு அரை கிலோ வாங்கி கொண்டு வீட்டுக்கு வர வேண்டும். இவை அனைத்தையும் வாங்கிவிட்டு ஒரு சிவப்பு கலர் கைக்குட்டை வாங்கி வந்து கருப்பு கலர் நூல் ஒன்று வாங்கி வந்து வைத்து கொள்ளுங்கள். அதன் பிறகுதான் முக்கியமான பொருள் ஒன்று சேர்க்க வேண்டும். திருமணம் முடித்த அன்றே புது தம்பதிகள் அகால மரணம் அடைந்த சாம்பலை எடுத்து வர வேண்டும். அந்த சாம்பலில் பாவை செய்து இந்த பொருட்கள் எல்லாம் அதிலேயே சேர்த்து நீங்கள் சம்பந்தப்பட்ட நபர்களின் ஏதாவது ஒரு பொருளை சேர்த்து ஆண் சம்மல் பெண் சாம்பல் என்று தனித்தனியாக தனித்தனி உருவ பாவைகள் செய்து அந்த பாதையில் அவர்களுடைய பொருளை சேர்த்தால் பெயர் ஃபோட்டோ தேவையில்லை. அப்படி பொருட்கள் இல்லாத நபர்கள் அந்த பாவையின் மீது அவர்களுடைய பெயரும் ஃபோட்டோவும் சேர்த்து கொள்ள வேண்டும். ஆண் பாவையில் பெண்ணுடைய பெயரும் பெண் பாவையில் ஆண் உடைய பெயர் பொருளாக இருந்தால் ஆண் பாவையில் பெண்ணுடைய பொருளும் பெண் பாவையில் ஆணுடைய பொருளும் சேர்த்து பாவை செய்து அதற்கு சிகப்பு கலர் குண்டு முத்தால் அலங்காரம் செய்து இரண்டையும் ஒன்றாக சேர்த்து வாழை இலையால் சுற்றி கட்டுக்கொடியை வைத்து கட்டலாம். கட்டிக்கொடியை வைத்து தான் நாங்கள் கட்டுவோம். உங்களுக்கு கிடைத்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்படி உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் முப்புரி நூல் கடையில் வாங்கி கொள்ளுங்கள். அந்த நூலால் அந்த வாழை இலையை சேர்த்து பாவையை நூற்றி எட்டு முறை அவர்களது பெயரை சொல்லிக்கொண்டே சுற்ற வேண்டும். அவள் யாரையும் செய்து முடித்துவிட்டு நீங்கள் வாங்கி வந்த மண்கலயத்தில் உள்ளே வைத்து மேலே சிகப்பு கலர் துணியை வைத்து கருப்பு கலர் நூலால் கட்டி அவை அப்படியே எடுத்து சென்று மயானத்தில் ஏதாவது ஒரு இடத்தில் குழிப்பறித்து புதைத்து விடவும். இவை அனைத்தும் வீட்டுக்கு வெளிப்புறமாக செய்யவும், வீட்டுக்குள் செய்ய வேண்டாம். இவை அனைத்தையும் தயார் செய்து வெள்ளிக்கிழமை அதிகாலையில் இது போன்ற வேலைகளை செய்துவிட்டு குளித்துவிட்டு வீட்டுக்கு வந்து விடவும். அதன் பிறகு கடைக்கு சென்று ஒத்த மரக்கல் வாங்க வேண்டும். பொரிகடலை, அவுள், சுட்ட மீன், பொரித்த சிக்கன், அவிச்ச முட்டை பத்து, இந்த பொருள் எல்லாம் வாங்கி கொண்டு வெள்ளிக்கிழமை நாளன்று இரவு பதினோரு மணிக்கு மேல் மயானத்துக்கு சென்று நீங்கள் புதைத்த இடத்தில் இந்த படையலை வை படைத்து உங்களது மனதார நீங்கள் விரும்பிய பெண்ணை மனதுக்குள்ளே சொல்லிவிட்டு ஒரு அரை மணி நேரம் உங்களது ஆசை பாசைகள், உங்களுடைய கஷ்டங்கள் இவை அனைத்தையும் கூறிவிட்டு நான் கொடுத்த படையலை ஏற்றுக்கொண்டு என்னுடைய வேலையை முடித்து கொடுங்கள் என்று துஷ்ட சக்தியிடம் வேண்டுதலை வைத்துவிட்டு அங்கே இருக்கும் சுடலை மாடனுக்கும் படையலை படைத்துவிட்டு அப்படியே திரும்பி பார்க்காமல் வீட்டுக்கு வர வேண்டும். கை கால்களை அலும்பிவிட்டு வீட்டுக்குள் வரவும். அதே நேரத்தில் முடிந்தவரை வீட்டில் ஒரு விளக்கேற்றி வைத்தால் நல்லது. இந்த பரிகாரத்தை செய்து வாருங்கள். நிச்சயமாக இருபத்தி ஒரு நாளில் உங்களை வந்து சேர்ந்து விடுவார்கள். மாந்திரீக சம்பந்தமாக எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் இருந்தால் நூறுக்கு நூறு சதவீதம் இதுதான் அனுபவ முறை. யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. மயானத்தில் சென்று பூஜை செய்வதால் பிரச்சனைகள் ஒன்றும் வராது. உங்களுடைய கோரிக்கை நல்ல கோரிக்கையாக இருக்க வேண்டும். தவறான உறவுகளுக்கு இது போன்ற பயன்படுத்தினால் அவை ஆபத்தாக முடிந்துவிடும். அந்த நேரத்தில் பிரச்சனைகள் இல்லை என்றாலும் சிறுக சிறிதாக உங்களது உடம்பில், உங்களது குடும்பத்தில் பிரச்சனைகள் நடந்து கொண்டே வரும். உடல் உபாதைகள், வாய்வு கோளாறு, கை கால் குடைச்சல், தலைவலி, தலபாரம், ஆக்சிடென்ட், நோய் நொடி, குடும்பத்தில் பிரச்சனை, தேவையில்லாத பண விரய செலவு, இது போன்ற காரியங்கள் நடக்கக்கூடும். ஆகையால் தவறான உறவுகளுக்கும் பயன்படுத்த வேண்டாம். எந்த காரியத்துக்கும் பயன்படுத்தினாலும் வேலை செய்யும் அப்படிப்பட்ட பரிகாரம் தேவையில்லாமல் ஒரு பத்து நிமிடம் சுகத்துக்காக உங்களது குடும்பத்தை இழக்க நேரிடும். ஆகையால் சற்று கவனம் தேவை. நல்ல உறவுகள் தாராளமாக செய்யலாம். அனைவரும் இந்த பரிகாரத்தை செய்து மகிழ்ச்சியோடு வாழ வாழ்த்துகள். இது ஒரு தாந்திரீக பரிகாரம். உங்களுடைய நம்பிக்கையும் அந்த பிரபஞ்சத்தும் மயானத்தில் இருக்கும் ஆத்மாவும் சுடலை மாடனும் இந்த பரிகாரத்துக்கு உறுதுணையாக இருப்பார்கள். ஆகையால் பயப்படாமல் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நல்ல காரியங்களுக்கு மட்டும், வேற ஏதேனும் கெட்ட காரியங்களுக்கு செய்ய வேண்டாம். அடுத்ததாக முக்கியமாக நமக்கு சந்தேகம் வரும் இடம் இதுதான். மந்தார மலையை மத்தாக கொண்டு திருப்பாற்கடலை கடைய ஏன் தேவர்களை மட்டும் பயன்படுத்தாமல் கூட அசுரர்களையும் சேர்த்து கொண்டார்கள்? தேவர்கள் இருவேறு திசையில் நின்று கடைந்திருக்கலாம் அல்லவா? ஏன் அப்படி செய்யவில்லை என்ற கேள்விக்கான பதிலை இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். கூர்ம புராணத்தை, அதாவது சமுத்திரமாந்தன் கதையை மீண்டும் கவனியுங்கள். வாசுகி என்றால் சுகம் கொண்டு வரும் தேவதை என்று பொருள். இது ஆசன வைக்கும் பிறப்புறுக்கும் இடையினான நாகலோகத்தை ஆட்சி செய்யும் நாகக்கன்னி எனரும் குண்டலினி தேவதை என்றும் சித்தர்களால் அறியப்பட்டவை என்பது நிதர்சனம். இந்த வாசுகி பாம்பு மந்தார மலையை சுற்றி இருக்கும்போது, அதாவது இருவேறு திசையில் அசுரர்களும் தேவர்களும் இழுத்து கடையும் போது பாம்பு விஷத்தை கடலில் கக்கியதாகவும், அது உலக உயிருக்கு ஆபத்து என்பதை அறிந்த தேவர்கள் அஞ்சி ஓடினார்கள் என்பது அப்படியே உண்மைக்கு புறம்பானது. அமிர்தம் பெறுவதற்காக தேவர்களும் அசுரர்களும் இணைந்து மந்தார மலையை மத்தாக்கி வாசுகி என்ற பாம்பை கயிறாக கொண்டு திருப்பாற்கடலை கடைந்தனர். தேவர்களும் அசுரர்களும் இரு பக்கமும் பிடித்து இழுத்ததில் மலையில் உடல் அழுத்தி ஏற்பட்ட வலியால் வாசுகி பெரும் மூச்சு விட்டது. அது விஷமாக மாறி கடலில் கலந்து ஆலகால விஷமாக வெளிப்பட்டது. அனைத்து பிரபஞ்சங்களையும் அழிக்கும் வல்லமை கொண்ட அந்த விஷத்தை அழிப்பது எப்படி என தெரியாமல் அனைவரும் அஞ்சி ஓடினர். உலகத்தை காக்கும் சர்வேஸ்வரனான சிவபெருமான் அந்த விஷத்தை எடுத்து வாயில் போட்டு கொண்டார். அந்த விஷம் ஈசனை எதுவும் செய்துவிடக்கூடாது என்பதற்காக அவரது தொண்டை பகுதியை அழுத்தி பிடித்து உடலுக்கும் விஷம் இறங்காமல் தடுத்தாள் பார்வதி தேவி. விஷமானது ஈசனின் தொண்டையிலேயே நின்றுவிட்டது. இதனால் அவரது கழுத்து பகுதி நீல நிறமாக மாறியது. இதன் காரணமாகவே அவர் நீலகண்டன் என்ற பெயரை பெற்றார் என்பது புராணம். உண்மையில் அந்த விஷத்தை கண்டு அஞ்சி ஓடியது இன்று தங்களை தேவர்கள் என்று மார்த்தட்டிக் கொள்ளும் ஒரு கோழை கூட்டம்தான். நண்பர்களே, இது தேவர் சாதியை குறிக்காது, களப்பிரர்களை மட்டும் குறிக்கும். இங்கே கடலிலிருந்து முதலாவதாக வெளிவந்த ஆலகால விஷத்தை சிவபெருமான் எடுத்து அருந்திய பின் பயம் தெளிந்த தேவர்களும் அசுரர்களும் மீண்டும் மலையை கடைய முற்பட்டனர். மலையை கடைய கடைய அபூர்வ சக்திகள் கொண்ட பல பொருட்கள் வெளிவந்தன. திருப்பாற்கடலை கடையும் போது வெளிவந்தவைகள் ஆலகால விஷம், காமதேனு, உச்சை சிரவஸ் எனும் வெள்ளை குதிரை, ஐராவதம் எனும் வெள்ளை யானை, கற்பக விருட்சம், அப்சரஸ்திரிகள், நீர்த்தாமரை பெண்கள்.
அகலிலை என்ற அழகான பதுமை பெண், திருமக்கள் எனும் லட்சுமி, அமுத கலசத்துடன் வெளிவந்த தன்வந்திரி. முக்கியமாக நமக்கு சந்தேகம் வரும் இடம் இதுதான். இவர்களெல்லாம் கடலில் இருந்தா வந்தார்கள்? இல்லை இல்லை, இது ஒவ்வொன்றும் வெவ்வேறு அர்த்தங்களை கொண்டிருக்கும். அதாவது அப்சரஸ் என்ற நீர் தாமரை எப்படி கடலிலிருந்து வர முடியும்? கடலில் தாமரை வளராது என்ற அடிப்படை ஞானமே இல்லாதவன் எழுதிய கதைதான் கூர்ம புராண சமுத்திர மாந்தன் கட்டுக்கதை. மந்தார மலையை மத்தாக்க கொண்டு திருப்பாற்கடலை கடைய ஏன் தேவர்களை மட்டும் பயன்படுத்தாமல் கூட அசுரர்களையும் சேர்த்து கொண்டார்கள்? தேவர்கள் இருவேறு திசையில் நின்று கடைந்திருக்கலாம் அல்லவா? ஏன் அப்படி செய்யவில்லை? இந்த வாசுகி பாம்பு மந்தார மலையை சுற்றியிருக்கும் போது, அதாவது இருவேறு திசையில் அசுரர்களும் தேவர்களும் இழுத்து கடையும் போது பாம்பு விஷத்தை கடலில் கக்கியதாகவும் அது உலக உயிருக்கு ஆபத்து என்பதை அறிந்த தேவர்கள் அஞ்சி ஓடினர்கள் என்பது அப்படியே உண்மைக்கு புறம்பானது. சுஷ்ம நாடியை சுற்றி இருவேறு நாடிகள் பின்னி பிணைந்து அதான் தலைப்பகுதியை எனும் விண்ணில் காலத்தை அடையும் போது டிஎம்டி எனும் அமிர்தம் சுரக்கும் நிகழ்வை விஷம் என்கிறது புராணம். அந்த அமிர்தத்தை வாசுகி என்ற குடலின் பாம்புகள் தான் சுரக்க செய்கிறது. அதாவது கேட்டிஸ்கான் எனும் சிம்பலை கவனியுங்கள். நடுவில் குண்டூசி போன்ற ஒரு செங்கோல் உள்ளதே, அதுதான் சுஷ்ம நாடி, அதாவது புராணம் சொல்லும் மந்தாரமலை. அடுத்து அதை சுற்றி இரு பாம்புகள் பின்னி மேலே எழுந்துள்ளதை கவனியுங்கள். அதில் இடப்பக்கம் உள்ளது இத நாடி, அதாவது இது அசுரர்கள் இழுக்கும் பாம்பு தலைப்பகுதியாகும். வலது பக்கம் உள்ள பாம்பு பிங்களைப்பாடி, அதாவது இது தேவர்கள் இழுத்த பாம்பின் வால்பகுதி ஆகும். இங்கே புராணத்தையும் அறிவியலையும் குறிப்பிட்டுள்ளேன். இந்த இரண்டு விடயங்களையும் சிந்தியுங்கள். புராணத்தில் வாசுகி என்ற ஒரே பாம்பை இருவேறு மக்கள் இழுப்பதாக சொல்லப்படுவது ஏன்? இருவேறு பாம்புகள் தான் இருவேறு மக்களாக சித்தரித்துள்ளார்கள். அவர்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ ஒரு உண்மை ஒப்புக்கொண்டார்கள். வாசுகி என்ற பாம்பு தலையை அசுரர்கள் பிடித்து இழுத்ததாக சொல்லும் போது இங்கே சக்தி உடையவர்கள் அசுரர்கள் தான் என்பதை ஒப்புக்கொள்கிறார்கள். ராவணன், இந்திரன், கும்பகர்ணன் போன்றவர்கள் என்பதை நினைவில் கொள்ள சுஷ்ம நாடி எனும் அடிப்பகுதியில் சுருண்டு கிடக்கும் உருவாக பாம்புகள் நாம் குண்டலினி யோகா செய்யும் போது மெதுவாக இதன் நாடியானது மேலே எழுந்து நம் தலைப்பகுதிக்கு சென்று பித்த களத்தை அடைந்து நம் உடலை இதமானதாக மாற்றி நம் உடலை அடுத்த நிலைக்கு கொண்டு சேர்க்கிறது. அடுத்து பிங்கள நாடி. இந்த விண்கல நாடியானது மேலே எழுந்து விண்ணியலில் கழுத்தை அடைந்து டிஎம்டி எனும் அமுதத்தை சுரக்க செய்கிறது. இதன் மூலம் மனிதன் ஆறாவது அறிவை தாண்டி ஏழாவது அறிவை அடைய சகஸ்ரார சக்தரன் மூலம் பிரபஞ்ச தொடர்பை பெற்று மனிதன் பிரபஞ்ச ஞானத்தை அடைகிறான். இந்த குண்டலினி யோக முறை சக்தியை முதன் முதலில் கண்டறிந்து ஆதியோகிதான் நம்ம சிவன். இந்த குண்டலினி எழும்பியவர் பிரம்ம ஞானம் கொண்டவராக இருப்பார்கள். அவர்கள் கோவில், சர்ச், மசூதி, விகாரி போன்ற வழிபாட்டு தலங்களுக்கும் செல்ல மாட்டார்கள். இறைவனை நேரடியாக தொடர்பு கொண்டவருக்கு எதற்கு வழிபாட்டு தலங்கள்? ஆக அவாள், அதாவது களப்பிரர் பொழப்பு நாறிவிடும் அல்லவா? இங்கே களப்பிரர் எனும் கலப்பு பிளஸ் பிறர் சீக்வல் களப்பிரர் என கலப்பு செய்தவர்கள் அல்லது இனக்கலப்பில் பிறர் என்று பிரித்து கொண்டவர்கள் என பொருள் தருகிறது. அதனால் கூட சிவனின் குண்டலினி யோகத்தை மறைக்க இப்படி ஒரு கட்டுக்கதையை சொல்லி மக்களை ஏமாற்றி இருக்கலாம். அல்லது தங்களை காட்டிலும் சக்தி உடையவராக இருந்த குண்டலினி யோகத்தின் மூலம் தமிழர்கள் மேலோங்கி விட்டால் நம்மையும் நம் சமுதாயத்தையும் குரு என்று மதிக்க மாட்டார்கள். இதனால் நான்கு கலர் பளிச்சுன்னு வெளிப்படுத்த முடியாமல் அது தோல்வியிலேயே முடியும் என்று அவள் முன்கூட்டியே சிந்தித்திருக்கலாம். அடுத்ததாக இந்த மந்திரத்தை சொல்லி இந்த பூவை யாருக்கு கொடுத்தாலும் வசியமாவார்கள் என்ற முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். முதலில் இந்த மந்திரத்தை வளர்ப்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளன்று ஆரம்பிக்க வேண்டும். காலை ஆறு டு ஏழு சுக்கிர ஓரையில் தான் ஆரம்பிக்க வேண்டும். முதலில் சரளமாக மனதுக்குள் உள்வாங்கிய பிறகு நீங்கள் இந்த மந்திரத்தை ஆயிரத்தெட்டு முறை உச்சரித்து மந்திரத்தை சுத்தி செய்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு நீங்கள் யாருக்கு வேண்டுமென்றாலும் ஏதோ ஒரு வகை பூக்களை கொண்டு இந்த மந்திரத்தை ஒவ்வொரு முறையும் உச்சரிக்கும் பொழுது கையில் வைத்திருக்கும் பூவின் மேல் ஓத வேண்டும். ஐம்பத்தி நான்கு முறை நீங்கள் ஓதிய பிறகு மற்றவர்களுக்கு நீங்கள் அந்த பூவை கொடுக்கலாம். அப்படி நீங்கள் சரியான முறையில் செய்துவிட்டால் உங்களுக்கு அவர்கள் வசியமாவார்கள். இந்த பரிகாரத்தை அதிகமாக நபர்கள் பூக்கடை தொழில் நடத்துபவர்கள் செய்து கொண்டு வருகிறார்கள். ஆகையால் தெரியாத நபர்கள் பூக்கடை நடத்துபவர்கள் இது போன்ற தாந்திரீக மாந்திரீக பரிகாரத்தை செய்து தெரிந்து உங்களுக்கு தொழிலில் முன்னேறலாம். அதை தவிர அவர் அவர்கள் விரும்பிய பெண்ணை இதுபோன்று பிரயோகம் செய்து கொடுக்கலாம். நீங்கள் கொடுக்கின்ற பூக்களை அவர்கள் வாங்கி தலையில் வைத்திருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு நீங்கள் கொடுத்த பூவை அவர்கள் வாங்கி வீசி எறிந்துவிட்டு போனால் வேலையாகாது. ஒரு முறை நடக்கவில்லை என்றாலும் திரும்ப திரும்ப மந்திரத்தை உச்சரித்து கொடுங்கள். உங்களுடைய நம்பிக்கையும் உங்களுடைய முயற்சியும் தான் இதிலே வேலை செய்யும். ஏனென்றால் தாந்திரீகம் கலந்த மாந்திரீகம்.
மந்திரம்: ஓம் சாமுண்டே ஜெய ஜெய ஸ்தம்பய ஸ்தம்பய மோகய மோகய சர்வ சத்வான் நம ஸ்வாஹா. இதுவே மந்திரமாகும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.